ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே குழம்பு சாப்பாடே சாப்பிட்டு நமக்கு போர் அடிச்சு போச்சா? இல்லை இந்த மாதிரி ஒரு வெரைட்டியான ரைஸ் ட்ரை பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா? வீட்டில் வந்து சப்போஸ் வந்து மத்தியானம் வச்ச சாப்பாடு மீந்துருச்சு, நைட்டுக்கு இதுக்கு மட்டும் குழம்பு வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ரைஸை வந்து நீங்கள் ட்ரை பண்ண பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இதுக்கு ஒரு கடாயில் வந்து நான் எண்ணெய் எடுத்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கலாம், சீரகம் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஸோ இந்த டைமில் வந்து கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறோம். இதுக்கப்புறம் ஒரு 2 பச்சை மிளகா வந்து நான் கட் பண்ணிவிட்டு போட்டுக்கிறேன், ரெண்டாக கட் பண்ணி. அதுக்கப்புறம் ஒரே ஒரு வெங்காயம் இதை வந்து கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இது வந்து இப்போ நல்லா வதங்கட்டும். இது கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு இந்த டைமில் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். இதோடு சேர்த்து கொஞ்சம் மஞ்சள் பொடியும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுறலாம். அது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் மட்டும் கொஞ்சம் நல்லா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இது அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு 2 தக்காளி எடுத்து மிக்சியில் ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா அரைச்சி எடுத்து வச்சுக்கிறோம். ஸோ இந்த வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு அப்படின்னும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த டைமில் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு நம்ம வந்து சாப்பாட்டுக்கும் சேர்த்து கலர போகிறோம். ஸோ அதுக்கும் சேர்த்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சாப்பாட்டில் கலக்கும்போது நமக்கு பத்தலை அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கொஞ்சம் நம்ம வதக்கி விட்டுருவோம். ஸோ இந்த மாதிரி நல்லா வதங்கி வர இந்த டைமில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இதில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுறேன். இது நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த பச்சை வாடை போனதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சமாக கரம் மசாலா வீட்டில் இருந்தது அப்படின்னா ஆட் பண்ணிக்கோங்க, வாசனை நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இப்போ நம்ம அரைச்ச தக்காளியும் இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலரி விடலாம். ஸோ அந்த அரைச்ச மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி விட்டு அதுலேயே ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதை நல்லா இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா கொதிக்கணும். ஸோ இந்த டைமில் வந்து புதினா எங்கள் வீட்லேயே தொட்டியில் வளருது, அதனால் நான் போட்டிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், வாசம் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக நான் சேர்த்துருக்கேன். இல்லை அப்படின்னாலும் பரவாயில்லை. இப்போது இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மிளகா பொடி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வெறும் மிளகாத்தூள் தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வீட்டு மிளகா பொடி இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம்.
ஏற்கனவே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கோம். ஸோ காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகா பொடியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா என்ன பண்ணணும் அப்படின்னா சுருண்டு வரணும். ஃபுல்லாக சுண்டி அந்த எண்ணெய் மேலே வரணும். ஸோ இந்த ஸ்டேஜு பார்த்திங்கன்னா இன்னும் கூட சுண்டணும். இன்னும் கூட அந்த தண்ணி இருக்குது, சுண்டி தண்ணி இன்னும் அந்த எண்ணெய் மேலே வரணும். இன்னும் கூட வெயிட் பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கின அப்புறமா இப்போ காட்டுறேன் பாருங்கள். ஸோ எந்த அளவுக்கு அந்த தொக்கு ஃபுல்லாகவே சுண்டி எண்ணெய் மிதந்து வருது. இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மத்தியானம் வடித்து வச்ச சாதம் வீட்டில் இருந்துச்சு. ஸோ இது நான் நைட்டுக்காக தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த சாப்பாடை இதில் வந்து ஆட் பண்ணி கிளற போகிறேன். ஸோ சாப்பிடும்போது நமக்கு சூடாகவும் இருக்கும். இன்னும் மழை டைம்லலாம் நீங்கள் இதை சுட சுட வச்சு ஒரு ஆம்லேட்டோ ஒரு அப்பளமோ பக்கத்தில் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இல்லை என்கிட்ட சூடாக இருக்க சாப்பாடு தான் இருக்குது அப்படின்னா, வடித்த சாப்பாடு தான் இருக்குது அப்படின்னா, அது கொஞ்சம் நல்லா ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, கலந்துக்கோங்க. ஏன்னா சாதமும் சூடாக இருக்கும்போது இந்த சூட்டில் நீங்கள் கலந்தீங்க அப்படின்னா குழஞ்சா மாதிரி ஆகிடும், டேஸ்ட்டு நல்லா இருக்காது. ஸோ இது எல்லா இடத்துலையுமே வந்து அந்த கிரேவி வந்து படுற மாதிரி நல்லா கலரி விட்டுக்கலாம். இந்த டைமில் நீங்கள் உப்பும் செக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு உப்பு பத்தலை அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம கொத்தமல்லி தூவி இதை முடிச்சிடலாம். அவ்வளோதாங்க. நமக்கு ரொம்ப சிம்பிள் இன்க்ரீடியன்ஸே ஒன்றுமே நம்ம ஆட் பண்ண ரொம்ப இல்லை. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் தவிர ரொம்ப இன்க்ரீடியன்ஸ் இதில் இல்லை. ஸோ ஈஸியாக முடிஞ்சிருச்சு. நீங்களும் வந்து இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட இதோட ஒரு அப்பளம், ஆம்லேட்டு, இல்லை வேறு எதனா ஒரு சிக்கன் வந்து கிரேவி அந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.